கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இந்த அருமையான பொது நாளிலே, இந்த காலை வேளையிலே ஒரு தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு வசனத்தை உங்களுக்காக வாசித்து ஜெபிக்க விரும்புகிறேன். ரோமர் நிருபம் இரண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம், தேவனிடத்தில் பட்சபாதம் இல்லை என்று சொல்லி வாசிக்கிறோம். அதுக்கு முன்னால் உள்ள வசனம், முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் எவன் நன்மை செய்கிறானோ அவனுக்கு மகிமையும் கனமும் சமாதானமும் உண்டாகும், தேவனிடத்தில் பட்சபாதம் இல்லை என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதும் போது தேவனுடைய குணாதிசயங்களை குறித்து சொல்றார். நிறைய குணாதிசயங்கள் இருக்குது. அதுல ஒரு குணாதிசயம் என்னன்னா, ஆண்டவரிடத்துல பட்சபாதம் இல்லை. பட்சபாதம்னா ஒருவரை ஒரு சைடுல பார்க்கறது, இன்னொரு சைடுல இன்னொரு நல்ல ஒரு ஆளை உயர்வாகவும் ஒரு ஆளை தாழ்வாகவும் பார்ப்பதுதான் பட்சபாதம். இங்கிலீஷ்ல ஃபேவரட்டிசம் ஃபேவரட்டிசம் சொல்லுவாங்க. அப்போ இந்த நாட்களிலே அருமையான அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் போது ஆண்டவரிடத்தில் அப்படிப்பட்ட காரியம் இல்லை என்று ஆண்டவர் சொல்றார். ஏனென்றால் அவன் அவங்க அங்க நினைப்பு என்ன தெரியுமா? இந்த அந்த நாட்களிலே அப்போஸ்தலனாகிய பேதுரு வந்து ஆஹ் அந்த காரியங்களை ஆண்டவர் ஊழியத்துக்கு போய் சொல்லும் போது சில காரியங்கள் செய்யறாங்க. அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க, என்ன நினைச்சிருக்காங்கன்னா, முதல்ல யூதர்களுக்கு தான் ரட்சிப்பு, யூதர்களை தான் கர்த்தர் ஆசீர்வதிப்பாரு, வேற யாரையும் ஆசீர்வதிக்க மாட்டேங்கிற என்ன அவங்களுக்குள்ள இருந்தது. அவங்களுக்கெல்லாம் எந்த ஆசீர்வாதமும் கிடையாது, யூதர்களுக்கு தான் ஆசீர்வாதங்கள் என்ன இருந்ததுனால ஒரு நாள் அவன் ஊழியத்துக்கு போகும்போது கர்த்தர் இந்த பேதுருவோட பேசினார். பேதுருவே, அவனுக்கு தரிசனத்தை கொடுத்து நீ ஒரு இடத்துக்கு போ, அங்கே அந்த கொர்நேலியு வீட்டுக்கு போன்னு சொல்லி பேசினார். பேசும்போது அவன் புறஜாதியான், புறஜாதியான் ரோமர்கள் ரோமர்கள் ஆனா அவனுக்கு ஒரு காரியம் இருந்துச்சு. என்ன காரியம்னா, எல்லாருக்கும் நன்மை செய்வது, உதவி செய்வது, தான தர்மம் பண்றது, இந்த காரியங்கள் எல்லாம் அவன் பண்ணிட்டு இருந்தான். ஆனா அவன் வந்து ஆண்டவர் பற்றி தெரியாது, அவன் ஆண்டவர் யாருன்னே தெரியாது. ஆனா அவன் நன்மையே செஞ்சிருந்த உடனே கர்த்தர் ஒரு வெளிப்பாட்டை கொடுத்தார். நீ அவனுக்கு போய் என்ன செய், இதை விட பெரிய காரியங்களை போய் சொல்லுன்னு சொல்லி கொடுத்த உடனே இவன் நேரா அந்த இடத்தை தேடி வந்து ஆண்டவர் சொன்னதையும் அதே போல அவருக்கு அந்த கொர்நேலியுக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்த ஒரு ஆள் வந்து உன்கிட்ட பேசுறது போல அவனுக்கு ஒரு தரிசனம், இந்த பேதுருக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்து இவளை மீட் பண்ண வச்சு இவன் பேசிக்கொண்டே இருக்கிறான். யாரை பத்தி பேசுறான்னா பட்சப்பில் பட்சபாதம் இல்லாத ஆண்டவரை பத்தி பேசிட்டே இருக்கான். பேசும்போது அவங்க பிரசங்கம் பண்ணும்போது கர்த்தருடைய ஆவியானவர் பரலோகத்திலிருந்து அப்படியே இறங்கி எல்லாரையும் நிரப்பி அந்நிய பாஷையோடு பேசி ஒரு பெரிய ஆசீர்வாதத்தினால அன்றைக்கு நிரப்பப்பட்டார்கள். அப்பொழுதுதான் பேதுரு பார்க்கிறான், என்னடா இது இவ்வளவு வித்தியாசமா இருக்குதே, இவங்கெல்லாம் ரோமர்களுக்கும் ஆண்டவர் ஆவியை கொடுத்துட்டாரு, நான் எங்களுக்கு மட்டும்தான் கொடுப்பார் நினைச்சேன், ஆனா அவர்களும் பெற்றுக்கொண்டான்னு சொல்லி அவன் தன்னுடைய காரியத்தில் முடிவை மாற்றி கொண்டான். பேது அப்போஸ்தலனாகிய பவுல் அதான் சொல்றாரு, ஆண்டவர் யூதனுக்கு ஒன்று கிரேக்கனுக்கு ஒன்று ரோமர்களுக்கு என்று தனித்தனியாக பிரித்து வைக்கவில்லை. அவரிடத்துல பட்சபாதம் என்பது இல்லை என்பதை அவர் உணர்த்துகிறதை நாம் இங்கே பார்க்கிறோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய குடும்பங்களில கூட ஒரு வீட்டுல ஒரே வீட்டுல ரெண்டு மூணு பிள்ளைகள் இருந்தா கூட ஒரு பிள்ளை தனியே பார்ப்பாங்க. ஒரு பிள்ளை கொஞ்சம் கருப்பா இருக்கும், ஒரு பிள்ளை கொஞ்சம் வெள்ளையா இருக்கும். வெள்ளையா இருக்க பிள்ளைக்கு நல்ல ஒரு மதிப்பான கா பொருள் எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. மற்ற பிள்ளைக்கு கண்டுக்கவே மாட்டாங்க. ஒரு பிள்ளை நல்லா படிக்கும், அந்த பிள்ளையே என்கரேஜ் பண்ணுவாங்க. படிக்காத பிள்ளை அப்படியே என்ன செய்வாங்க, அந்த பிள்ளை அப்படியே ஒதுக்கி வச்சிருவாங்க. அதனால அந்த பிள்ளைகளுக்கு இடையில பயங்கரமான பிளவுகள் ஏற்பட்டு பயங்கரமான காரியம் நடக்கும். அருமையானவர்களே, இந்த நாட்களில் உலகத்துல அப்படித்தான். அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சொத்துரிமையே கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க வேண்டிய ஆசீர்வாதங்களே கொடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் மனுஷன் செய்வதான ஒரு பட்சபாதம். ஆனா கர்த்தரிடத்துல என்ன இல்லை, பட்சபாதம் என்பது இல்லை என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அதனால முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் எவன் நன்மை செய்கிறானோ அவனுக்கு மகிமையும் கனமும் சமாதானமும். நீங்க செய்யற காரியத்திற்கு அது பிரதிபலனை கர்த்தர் கரெக்டா கொடுப்பாரு. அவங்க குட்டையா இருக்கலாம், இல்ல நெட்டையா இருக்கலாம், இல்ல கருப்பா இருக்கலாம், இல்ல சோப்பா இருக்கலாம், இல்ல எப்படிப்பட்ட சப்ப மூக்கா இருக்கலாம், நீண்ட மூக்கா இருக்கலாம், நல்ல அழகா இருக்கலாம், இல்ல அழகு இல்லாம இருக்கலாம். தேவனுடைய சமூகத்தில எல்லாரும் எப்படிப்பட்டவர்களா இருக்கிறார்கள் தெரியுமா? ஒன்றாய் இருக்கிறார்கள். அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், தேவனுடைய பட்சபாதம் கிடையாது என்பதை இந்த பவுல் அப்போஸ்தலர்கள் தெரிந்து கொள்வதற்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க நினைக்கும் போதெல்லாம் எப்படி நினைச்சாங்க தெரியுமா? எப்படி நினைச்சாங்க? தேவன் என்ன பட்சபாதம், அவரு யூதர் மட்டும் தான் ஆசீர்வாதம் நினைச்சாங்க. அப்படி இல்லை. இன்றைக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் ஒன்னு உங்களை ஜனங்கள் ஒதுக்கி வைத்திருக்கலாம், குடும்பத்துல தாய் தகப்பன் ஒதுக்கி வைத்திருக்கலாம், சொந்த பந்தம் ஒதுக்கி வச்சிருக்கலாம், உங்களை பட்சபாதத்தோடு பார்க்கலாம், ஒரு கொடுக்க வேண்டிய ஆசீர்வாதங்களை கொடுக்காமல் இருக்கலாம், உங்களை தள்ளி வச்சிருக்கலாம். நீங்க அதை பார்க்கும்போது ரொம்ப வேதனையில இருக்கலாம். ஆனா பட்சபாதம் இல்லாத ஒரு ஆண்டவர் உங்களோடு இடைபடும்படி விரும்புகிறார். உங்களுக்கு வர வேண்டிய எல்லா ஆசீர்வாதங்களும், உங்களுக்கு வர நியாயமாய் கிடைக்க வேண்டிய எல்லா ஓ எல்லா விதமான ஓ சொத்து உரிமைகளும், எல்லா விதமான ஆசீர்வாதங்களும், உலகத்தின் ஆசீர்வாதங்களும் மாத்திரமல்ல, பரலோகத்தின் ஆசீர்வாதங்களை கூட கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறதுக்கு ஆயத்தமாயிருக்கிறார். நீங்க அவர்களை கேளுங்க. இந்த மக்கள், இந்த கொர்நேலியு வீட்டுல கூடியிருந்த மக்கள் யாரும் பரிசுத்த ஆவியை கேட்கவே இல்லை, அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. ஆனா கர்த்தருடைய வசனத்தை மட்டும் கேட்டார்கள். அந்த வசனத்தை சொல்ல சொல்லி பிரசங்கம் சொல்ல சொல்றதே கர்த்தர் தான். அதை கேட்ட உடனே ஒரு பல்லமையின் ஒரு பரலோகத்தின் ஆவியான இறங்கி வந்து எல்லா வீட்டை முழுவதும் நிரப்பினார். ஓ, அந்த பெந்தேகோஸ்து அனுபவம் அந்த இடத்திலே உருவானது என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படினால் கர்த்தர் பட்சபாதம் இல்லாதவர் என்பதை நீங்கள் உங்க வாழ்க்கையிலே அறிந்து கொள்ள வேண்டும். யூதனானாலும் கிரேக்கனானாலும் என்ன செய்ய, தப்பு பண்ணா தண்டனை, நன்மை செய்தால் ஆசீர்வாதம். பாருங்க, இந்த ஆண்டு ஏற்கனவே சொல்லியிருந்தார், என்னை அன்றி உனக்கு வேற தேவன் உண்டாயிருக்க வேண்டாம். டென் கமாண்ட்மெண்ட்ஸ்ல ஆண்டவர் யூத மக்களுக்கு சொல்லியிருந்தார். ஆனா அந்த மக்கள் என்ன பண்ணாங்க தெரியுமா உங்களுக்கு? அவங்க அப்பா அப்பா என்ன செய்வாங்க, ஆண்டவரை விட்டு தூரமா விக்கிரகங்களை வணங்கவும், ஆண்டவர் கீழ்ப்படியாம பாவங்களை செய்யவும், அந்நிய ஜனத்தோடு கலக்கவும் செஞ்சாங்க. அப்படி செய்யும் போது ஆண்டவர் தண்டனையாக என்ன கொடுத்தாரு தெரியுமா? அவங்களை கூட சும்மா விடல. எங்க ஜனம் அவங்க என்னத்தை பண்ணாலும் கண்டுக்க மாட்டேன்னு சொல்லல. அப்பொழுது ஆண்டவர் தெற்கிலிருந்து ஒருவனை வரவழைத்தார். பாபிலோன் ராஜா வந்தான், நெபுகாத்நேச்சார் வந்து என்ன பண்ணான்னு சொல்லி ஹிஸ்டரியில படிக்கிறோம். அதே சமயத்துல வடக்கே இருந்து வந்த அசீரிய அசீரிய ராஜா வந்தான், அவன் வந்து என்ன பண்ணாங்கிறத இந்த மக்கள் தவறு செய்யும் போது, ஆனா அப்படின்னாலே பட்சபாதம் இல்லாத தேவன், தன்னுடைய ஜனங்களா இருந்தாலும் சரி வேற யாரா இருந்தாலும் சரி, தேவனுடைய பார்வையில எல்லாரும் ஒன்றாய் இருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தேவனிடத்தில் பட்சபாதமே இல்லை. அந்த பட்சபாதம் இல்லாத தேவன் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அவர்கிட்ட வருவோமா? அவர் போறதுக்கு இஷ்டம் இருக்குதா? அந்த ஆண்டவர்கிட்ட வந்து, ஆண்டவரே நான் பட்சபாதம் இல்லாத தேவன் தான் வந்திருக்கேன், இன்றைக்கு நீங்க ஜெபம் பண்ணி இந்த நாட்களில் புதிய நாளிலே இந்த காலையில கேட்டீங்கன்னா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க துக்கத்தோடு இருக்கலாம். என்ன சொந்த ஜனங்கள், என்ன சொந்த கூட பிறந்தவங்க, என்னை பெற்றவங்களே என்ன ஒதுக்கி வச்சுட்டாங்களே, ஓ அதனால நீங்க மனசாப்பட்டு அதனால நீங்க துக்கப்பட்டு இன்னும் பயங்கரமான அழிவுல நோக்கி ஒரு ஒரு பயங்கரமான ஒரு டிப்ரெஷன்ல போகலாம். ஆனா நீதி செய்யற ஆண்டவர்கிட்ட வாங்க. அவர் பட்சபாதம் இல்லாதவர், எல்லாரும் கரெக்டா செய்வார். அந்த கரெக்டா செய்யறது யார் செய்யறாங்களோ அவங்களுக்கு என்ன உண்டு? அதான் பத்தாம் வசனத்துல படிக்கும்போது அவங்களுக்கு என்ன உண்டா? நன்மை செய்யற அவனுக்கு மகிமையும் கனமும் சமாதானம். மகிமையும் கனமும் சமாதானமும் உங்களுக்கு இந்த நாட்களிலே உண்டு. நீங்க ஆண்டவரை தேடுங்கள், அவர் பட்சபாதம் உள்ளவர் அல்ல என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அது வசனத்தை சொல்லப்பட்டிருக்குது. இயேசு மாத்திரம்தான் நல்லவர், வேற ஒருவரும் நல்லவர் கிடையாது. அந்த ஆண்டவர்கிட்ட வாங்க, கர்த்தர் உங்களை அற்புதம் செய்வார். நீங்க ஏமாற்றப்பட்டிருக்கலாம், வஞ்சிக்கப்பட்டிருக்கலாம். இன்னைக்கு எங்க பார்த்தாலும் ஏமாத்துதான். குடும்பத்துல ஏமாத்து, ஓ வெளியில போனா ஏமாத்து, அங்க வேலை செய்யற இடத்துல ஏமாத்து, எல்லா இடமும். ஆனா கர்த்தரை நம்பி செய்யுங்க, கர்த்தரை நம்பி நன்மை செய். அப்பொழுது கர்த்தர் ஓ உங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்கள் எல்லாம் கொடுப்பார். இந்த இந்த கொர்நேலியு எப்படிதான் பண்ணிட்டு இருந்தான், அவனை கர்த்தர் ஆசீர்வதித்தார். இன்னைக்கு நீங்க ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஒப்பு கொடுப்பீங்களா? உங்களுக்காக நான் ஜெபிக்க ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. நல்லவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த அருமையான வேளையிலும் கூட ஆண்டவரே, பட்சபாதம் இல்லாத உம்மிடத்தில் நாங்கள் வருகிறோம். எத்தனை பேர் ஆண்டவரே ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள், ஆண்டவரே துக்கத்தோடு இருக்கிறார்கள். வரவேண்டிய ஆசீர்வாதங்கள் வரவில்லை, வரவேண்டிய உயர்வுகள் வரவில்லை, வரவேண்டிய பணங்கள் வரவில்லை, வரவேண்டிய உலக பிரகாரமான ஆசீர்வாதம் வரவில்லை, வரவேண்டிய கிடைக்க வேண்டிய ஆண்டவரே ஆவிக்குரிய நன்மைகள் கிடைக்கவில்லை. சோத்திரம் ஆண்டவரே, இந்த நாட்களிலே இந்த பிள்ளைகள் எல்லாரும் ஒப்பு கொடுக்கிறோம். எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பட்சபாதம் இல்லாத உம்மை பற்றி பிடித்துக் கொள்ள உதவி செய்யுங்க. அவருடைய கண்களை திறந்தருளும்படி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே அவர்களை எல்லாரையும் மனமாற வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். தாழ்த்து இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கூட நீங்கள் பட்சபாதம் இல்லாத தேவனத்துல வாருங்க. நீங்கள் இழந்து போனதெல்லாம் பெற்றுக்கொள்வீங்க. மீண்டும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.